Hi hello guys, welcome to my channel. இன்னும் நீங்கள் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு உலகத்தை உணர்த்துகிற மாதிரியான ஒரு கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அது கதையாக இல்லை என்னோடய தாட்ஸ் தான் அது ஆக்சுவலாக. ஸோ அதை நான் ஒரு கதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு அப்பாவும் ஒரு பையனும் பாத யாத்திரை நடந்து போயிட்டுருக்காங்க கைஸ். அப்படி போயிட்டுருக்கும்போது அவங்க ரொம்ப நேரமாக நடந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு டீ கடையை பார்க்குறாங்க. அந்த டீ கடையில் மாஸ்டர் டீ ஆற்றிக்கிட்டு இருக்காரு. அவரோட தாட்ஸ் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாத யாத்திரை வரவங்க நம்ம கடையில் வந்து நிறைய சாப்பிட்டு டீ சாப்பிட்டு போகணும், அண்டு நிறைய பொருட்கள் வாங்கிட்டு போகணும், நம்மளுக்கு நிறைய லாபம் பண்ணணும், நம்ம நிறையா சம்பாதிக்கணுங்கிறது தான் அவரோட இலக்காக இருக்குது. அவர் கடையில் டீ சாப்பிட்றவங்களுக்கு பரவாயில்ல, அவருக்கு அவங்க கடையில் டீ சாப்பிட்றவங்களோட தாட்ஸ் என்னவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல, ஓகே, இங்கே டீ ரேட்டெல்லாம் பரவாயில்லாமல் இருக்குது, நம்ம இனிமேல் வந்து சாப்பிட்றோன்னா இந்த கடையிலே வந்து சாப்பிடுவோம், இது மாதிரி பண்ணுவோம்னு சொல்லி அவங்களோட தாட்ஸ் எல்லாம் இருக்குது. இதே இது அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. அவங்க பாத யாத்திரை அவங்களோட தாட்ஸ் எப்படி என்னவாக இருக்குன்னா, அவங்க கண் முன்னாடி ஐயப்பன் வந்துட்டு வந்துட்டு போகிறாரு, சாமி கும்பிட்டுக்கிறாங்க அடிக்கடி. நம்மளுக்கு அவங்க வேண்டுதல்கள்லாம் அவங்க மனசில் வந்துக்கிட்டே போகுது. அவங்களுக்கு கண்ணீர் வருது, இந்த ஐயப்பன்கிட்ட போய் கண்ணீர் வருது அவங்களுக்கு. ஸோ அவங்களோட இலக்கை நோக்கி அவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. இதே இது அந்த பையனுக்கு என்ன தாட்ஸ் வருதுன்னா, பரவாயில்ல, நம்ம வந்து ஐயப்பனை பார்க்க போகிறோம், நல்லா வேண்டிக்குவோம், எக்ஸாம் நம்மளுக்கு வருது, வேண்டிக்குவோம், அந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆகிடுவோம்னு சொல்லி அந்த பையனோட மனசில் தோணுது. சரின்னு சொல்லி அவங்க அப்பாவோட மனசில் என்ன குறிப்பிட்ட தாட் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம ஐயப்பனை நாடி வந்துட்டு போயிட்டுருக்கோம், இப்போ நம்ம வந்து எந்த வேண்டுதல் வேணுனாலும் நம்மளுக்கு அது நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வேலையில் நம்ம ப்ரெஷர் அதிகமாக வரக்கூடாது, நல்லபடியாக சம்பாதிக்கணும், நல்லபடியாக குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறது அவங்க அப்பாவோட தாட்ஸில் இருக்குது. இதே இது அவங்க நடந்து போயிட்டாங்க, அவங்கள விட்டுருவோம். இப்போ பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அதாவது எல்லாமே இப்போ டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இது மாதிரி வாங்குகிற ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் ஒருத்தவங்க போய் ஒரு டிவி செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செலக்ட் பண்ணிகிட்ருக்க அவங்களோட மைண்டில் என்ன தாட்ஸ் ஓடிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல டிவியாக செலக்ட் பண்ணணும், நல்லபடியாக அதை யூஸ் பண்ணணும், ஒரு பட்ஜெட்டில் 10,000, 15,000, 20,000த்துக்குள்ளே நம்ம 15,000த்துக்குள்ளே ஒரு டிவியை வாங்கிடணும், நார்மலாக டிவி வாங்கிடணும், அதை ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் வச்சு எப்படியும் ஓட்டிடணும் அப்படின்னு தான் அவங்களோட மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. இதே இது அந்த அதை விற்பனை பண்ணுற சேல்ஸ்மேன் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, எப்படியாச்சும் இன்றைக்கி ஒரு டார்கெட் நம்ம முடிச்சிடணும், 2 பேர் 3 பேர் 4 பேர் 5 பேராச்சும் நம்ம முடிச்சிடணும், எப்படியாச்சும் முடித்து நம்ம பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதே இது வந்து அந்த அந்த கடையோட ஓனர் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, ஓகே, நம்ம கடையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு நல்ல வருமானம் வருது, இன்னும் நம்மளுக்கு நல்லா வருமானம் வரணும், இந்த சம்பளம் தான் இவங்களுக்கு கொடுக்குறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் அவங்க நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்கங்கிறது தான் அவரோட மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. இதே நேரத்தில் என்னென்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்ஸு அவங்க வந்து முதல் தடவையாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மைண்டில் என்ன ஓடிக்கிட்டுனா, நம்ம ட்ரைனிங் நல்லா முடிச்சிடணும், ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சிடணும், நம்ம நல்லா வேலைக்கு ஜாயின் பண்ணி புதுப்பொலிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதே ஹாஸ்பிட்டலில் இன்னொரு ஆப்ரேஷன் தேட்டரில் ஒரு டாக்டருக்கு மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இந்த குழந்தைய நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் இந்த குழந்தைய நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லி அந்த குழந்தைய காப்பாற்றுறாரு அந்த குழந்தைய. ஸோ அவரோட டயத்தில் அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இதே இதை அப்படியே கட் பண்ணி நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நிறையா பேர் நம்ம மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, நம்ம சீக்கிரமாக நம்ம டெஸ்டினேஷன் அடைஞ்சிடணும், நம்ம ஊருக்கு போய் சீக்கிரமாக போயிடணும், நம்ம ட்ராவல் வந்து ஜேர்னி வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதே இது அங்கே இருக்க ஒரு யூடியூப் விளாகருக்கு என்ன மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம நல்லா சீக்கிரமாக சம்பாரிச்சிடணும், விளாக்ஸ் போட்டே நம்ம சீக்கிரமாக சம்பாரிச்சிடணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவரோட மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உலகமே ஒரு ஒரு தாட்ஸில் ஒரு ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு இலக்கை வைங்க. உங்களுக்கு ஒரு இலக்கை வச்சு அந்த இலக்கில் நீங்கள் போனீங்கன்னா உங்களோட தாட்ஸையும் ஒரு குறிக்கோள் இருக்கும் கைஸ். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோங்களுக்கு எங்களை வரும். ஓகேங்களா? பாய் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் வீடியோ அண்ட் நிறைய ஸ்டோரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நான் சொன்னது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் ஒன்று ஒன்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து என்ன தலைப்பில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்னும் ஒருத்தரும் அதுக்கு பண்ணலை. இருந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நான் கொஞ்சம் அவசரப்பட்டணும்னு தோணுது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு டைம் எடுத்துக்கங்க. அந்த தலைப்பை யோசிக்கிறதுக்குன்னே ஒரு டைம் வேணும். ஓகேங்களா? ஸோ அந்த டயத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. நான் வந்து எழுதுகிறேன். ஓகேங்களா? Okay boys, பாய்.